இப்போ முதல் பாடல் அப்படிங்கிறது பாடல் எண் ஐம்பத்தி ஒன்றாமா மாலினி. ஸோ மாலா ஒரு பாடல் பாடல் எடுங்க, மாலா ஒரு பாடல் எடுங்க. அந்த பாடலை பாடிட்டு நம்ம ஏசப்போட நாமத்தை உயர்த்தி நம்ம போகலாம். ஏன்னா அந்த வீட்டு சபை அப்படிங்கிறது, சபை கூடுதலுங்கிறது எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஸோ ஒரே ஆள் அப்படிங்கிறோடைய ஆளுகையின் கீழே இருக்கக்கூடாது. எல்லாருமே பாடல் பாடணும். நல்ல ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தாழ்மையாக ரொம்ப சந்தோஷமாக ஏசப்பா நமக்காக இந்த பூமிக்கு வந்து நம்ம கூட வாழ்ந்து நமக்கு ஒரு முன்மாதிரியை வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாட்டு. இப்போ சபை கூடுதலில் ஆன்லைன்லேயும் இருக்கிறீங்க, நம்ம நேரடியாகவும் வீட்டு சபையில் கூடியிருக்கிறோம். இப்போ மாலா ஒரு பாடல் பாடும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலை பாடுவோம். பாடல் எண் பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று.
ஒரு தாய்
தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே.
மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார்.
கரம் பிடித்து
நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார்.
நமக்காக
மரித்தாரே, நம் பாவம் சுமந்தாரே. நமக்காக மரித்தாரே, நம் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒரு போதும்
கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
ஏசப்பாவுக்கு நன்றி, ஏசப்பாவுக்கு நன்றி, ஏசப்பாவுக்கு நன்றி. இப்ப தம்பி ரோஹித் வந்து ஒரு பாட்டு எடுப்பாரு. ரோஹித் வந்து அந்த பாடல் அந்த இனிஷியேட் பண்ணி பாடும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏசப்பாவோட நாமத்தை உயர்த்துவோம். ரோஹித் பாடல் எண் Eighty seven.
எயிட்டி செவன்.
Rohit வந்து நம்முடைய பாடல் புத்தகத்துல இயேசுவினுடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய பாட பாடல் புத்தகத்துல எண்பத்தி ஏழாவது பாடல் ரோஹித் வந்து இனிஷியேட் பண்ணி பாடும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஏசப்பாவுக்கு மகிமை உண்டாவதாக.
விடுதலை
நாயகன்
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம்.
நல்லா சத்தமா. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். நான் ஆடி பாடி மகிழ்வேன், தினம் பாடி பாடி துதிப்பேன். நான் ஆடி ஆடி மகிழ்வேன், தினம் பாடி பாடி துதிப்பேன்.
எங்கும் ஓடி ஓடி
சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம்.
என் இயேசு தேடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார்.
ஆமென். என் இயேசு தேடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்து மன்னித்தார், என் பாவம் அனைத்து மன்னித்தார். புது மனுஷனாக மாற்றினார், புது மனுஷனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம்.
இயேசு அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார்.
இயேசு அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார்.
சாத்தானின் வலிமை வெல்ல,
சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஆமென். ஏசப்பாவுக்கு நன்றி.
இயேசுவாவுக்கு
நன்றி.
ஆ, அக்ஷி அக்ஷிதா ஒரு பாட்டு எடுங்க. அக்ஷிதா ஒரு பாட்டு பாடி நல்லா ஏசப்பாவோட நாமத்தை உயர்த்துவோம். அக்ஷிதா இப்போ பாடுவாங்க, சத்தமா பாடுங்க. ஏன்னா இது வீட்டு சபை கூடுதல் அப்படிங்கிறது பல பல பேருக்கு வந்து முன்மாதிரியா இருக்கணும். ஸோ வீட்டு சபை தான் ஏசப்பா ஏசப்பாவுக்கு பிரியமான சபை. கட்டிட சபைகள் அப்படிங்கிறது இயேசுவுக்கு விரோதமான கலகம் செய்கிற சபை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா எச்சரித்திருக்கிறார். ஸோ இது ஒரு அஹ், மற்ற எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கணுன்றதா இதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்றோம். ஸோ ரெக்கார்ட் பண்ணி இதை வந்து நம்ம யூடியூபு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமு, டெலிகிராம் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு உப்பா இருக்கணும், உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும். ஸோ சத்தமாக பாடுவோம். பாடல் எண் பதினேழு.
பதினேழு.
ஆ, அக்ஷிதா இனிஷியேட் பண்ணுங்க, இந்த பாடலை பாடுவோம். பதினேழு.
இயேசு நீங்க இருக்க.
அக்ஷிதா இனிஷியேட் பண்ணுங்க. அக்ஷிதா அக்ஷிதா இனிஷியேட் பண்ணுங்க.
இயேசு நீங்க
இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
இயேசு
நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சமாதான காரணர் இயேசுதானே, சர்வ வல்லவரும் இயேசுதானே. சமாதான காரணர் இயேசுதானே, சர்வ வல்லவரும் இயேசுதானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
அதிசய
தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே, தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே.
அதிசய
ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இருள் நீக்கும் வெளிச்சம்
இயேசுதானே, ரட்சிக்கும் தேவன் இயேசுதானே. இருள் நீக்கும் வெளிச்சம் இயேசுதானே, ரட்சிப்பின் தேவன் இயேசுதானே. ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஏசப்பா நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென். மாலினி ஆன்லைன்ல இருந்து ஒரு பாடல் பாடுங்க. நீங்க இனிஷியேட் பண்ணுங்க, நம்ம அப்படியே சேர்ந்து பாடுவோம். மாலினி.
முப்பத்தி ஏழு மாமா.
ஆ, பாடல் எண் முப்பத்தி ஏழு. பாடல் எண் முப்பத்தி ஏழு எடுத்துக்குவோம். இனிஷியேட் பண்ணுங்கப்பா. நல்லா பாடுங்க, உற்சாகமா பாடுங்க. ஏசப்பாவுக்கு மகிமை உண்டாவதாக.
மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே.
மலையானவரே, என்னை காக்கும்
தெய்வம்
நீரே.
வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு
பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே.
ஆராதனை
உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா.
இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே இயேசப்பா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
உயிருள்ள
உள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன்.
இயேசு ராஜாவின் நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன்.
இயேசு ராஜாவின் நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம்.
ஏசப்பாவுக்கு நன்றி.
ஏசப்பாவுக்கு நன்றி.
ஏசப்பாவுக்கு நன்றி.
ஏசப்பாவுக்கு நன்றி.
ஏசப்பாவுக்கு நன்றி.
ஏசப்பாவுக்கு நன்றி அப்படிங்கிறது.
நன்றி.
ஸோ இப்போ ஒரு ப்ரேயர், ஒரு சின்ன ப்ரேயர் ஆரம்பிச்சுட்டு செய்தி. ஸோ லாஸ்ட் வீக் அப்படிங்கிற செய்தி வந்து ஸோ மாலா கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி மாலினி அப்படிங்கிறது கொடுத்தாங்க. ஸோ இந்த வாரம் செய்தி நான் கொடுக்குறேன். ஸோ ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஸோ இயேசுவினுடைய ராஜ்யம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படி.